ஏங்க, என்ன குழம்பு வைக்கிறது?
என்ன குழம்பு வைக்கலாம்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரூமில் ஃபிஷ் குழம்பு அண்டு பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம பெப்பர் சிக்கன் பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் தான். மீன் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டானுங்க, அதனால் கொஞ்சோண்டு மீன் சில்லி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேவா, மீன் வெட்டியாச்சு. சில்லி.
நான் ஏற்கனவே 5 ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. Chicken 65 85 95 2000 2002.
இந்த வீடியோவில் பார்க்கறது தெரியுது ரூம் எவ்வளோ சிரிச்சு. ஓடே. என்னது இது?
இது ஒன்றும் இல்லை, மைதா மாவு தான். மைதா மாவு தான் போடுறோம். Okay, cornflour. Okay, என்னடா 10 பீஸ் தான் இருக்கு. மொத்தமே 10 பீஸ் தான் இருக்கு. ஓகே, ஊற வச்சுருவோம். ஓகே, தேவையான பொருட்கள்: 1 onion, garlic, tomato and ginger. Ginger வந்து நம்ம சிக்கனுக்கு தான் யூஸ் பண்ணுறோம், மீன் குழம்பு யூஸ் பண்ணல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ரமேஷ்க்கு ஒரு 12 நிமிஷம் ஓட்டிட்டு இருக்காராமா.
இங்க வந்து மூணு புளி தான். ஆக்சுவலாக நம்ம நிறைய தான் போடுவோம். இப்போ யூடியூப் சேனலில் கரைச்சி போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் கரைச்சி போடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அந்த ஃபோன் டூ ஃபோட்டோ சூப்பராக இருக்குண்டா. வீடு தானே நம்ம கண்டெய்னரே. அதான் போட்டுக்கலாம். எல்லாரும் வீடியோ போடுக்குன்னு இருக்கிறாங்க. நான் வீடியோ போய் பார்த்துக்கிறேன்னா ஓகே, சில்லி பவுடர். தனியா.
அடே ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் பார்த்தேன்டா, என்ன சொல்ல வரானே எனக்கு புரியலடா, எங்கேயோ போகுது, என்ன பண்றான்னு. அப்புறம் லட்சுமி பார்த்துட்டு சரி இந்த படத்தை நைட்டு கண்முழிச்சு பார்க்குற வேஷன் சொல்லி படத்தீங்கிட்ட ப்ரோ. அதனால ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு போறாளே என்னமோ. நான் அந்த படத்தை போட்டு பாரு, இந்த பாட்டு எதுக்கு வருதுன்னே தெரியல. இந்த பாட்டு வாங்கி பாருக்கியா, ஃபர்ஸ்ட் சீன் பாட்டு தான்டா, இந்த பாட்டு தான்டா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எனக்கு முதல்ல எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா அதோட
ரெடி பண்ணிடலாம்ப்பா.
ஆயில். இந்த பாட்டு இப்போ எடிட் பண்ணியிருக்கானடா. அது முன்னாடி இந்த பாட்டு இந்த படத்துல வருமானு எனக்கு தெரியல.
இல்லை, அந்த படத்தில் நானும் பார்த்துருக்குறேன். இல்லை, வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டையும் அரைச்சி சேர்த்துருக்குறோம்.
கிச்சன் அப்படி இருக்குது. எனக்கு அதை கவர் பண்ணி எடுக்கணும்னு பார்க்குறேன்.
ஓகே, மீன் கொதிச்சுட்டா மீன் தூக்கி போடலாம்.
போடு.
மாரி மக மாயம்மா மனக்குறைய தீர்க்கும் அம்மா திருவெள்ளி விரதம் சொல்லி எடுத்து வரோம்.
எனக்கு இன்னொரு பீஸ் நீ.
Coconut milk.
ஏய்.
இப்போ நம்ம சிக்கனை போட போகிறோம். ஓகே, சில்லி போடலாம்.
முன்னே சொல்லியிருந்தா பண்ணி கொடுத்துருவாங்க. கடைசி போகிறேன்னு போயிட்டு வேற ஏதாவது வேலை வச்சுருந்தோம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, மீன் குழம்பு,
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
white rice, fish chilli, chicken, என்ன சொல்லு, பெப்பர் சிக்கன், பெப்பர் சிக்கன். இன்னைக்கு ஒரு புலி.
சிக்கன் ஓகேவா? நான் இது பண்ணுறேன்
எது
பரப்பு பெப்பர்.
சிக்கனுக்கா? இதுக்குள்ள நீ எப்படி வேணும்?
போட்டதே பெப்பர் சிக்கன் தான், பெப்பரே வரலடா.
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. ஆ, சிக்கன் டேஸ்ட் நல்லா இருக்கு, நல்லா இல்லைங்களே.